கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஒன்பது, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. உண்மையாய் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற, அவரை சார்ந்து வாழ்கிற தேவ பிள்ளைகளின் மேல் ஆசீர்வாதங்களை பொழிந்தருளும்படி கர்த்தருடைய பொக்கிஷ சாலைகள் நிரம்பி வழிகிறது. அவர்கள் வாழ்க்கை மகிமை உள்ளதும் இடைவிடாமல் ஆசீர்வாதங்களை பெற்றனுபவிக்கிறதுமாயிருக்கும். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவருடைய சித்தத்தை செய்கிற ஜனங்கள் ஒவ்வொரு தலைமுறையிலும் வாழ்கிறார்கள். அவர்களோடு கர்த்தர் பேசுகிறார். தம்முடைய பரலோக ராஜ்யத்திற்கென்று ஆயத்தப்படும்படி அவர்களுக்கு பொறுப்புகளை கொடுக்கிறார். தெய்வ பிள்ளைகள் அல்லது அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை மிஞ்சி தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய அன்பு அளவிடப்பட முடியாதது. ஆகவே அவரை சார்ந்து இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகிற தேவ பிள்ளைகளை அவர் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். தேவனால் அன்பு கூறப்படுகிற நீங்கள் அவருடைய அன்புக்கு பிரதியுத்தரம் செய்யும் போது இந்த உலகத்தின் தோற்றம் முதல் அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணின சகல காரியங்களையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தேவன் உங்கள் வாழ்க்கையில் பாராட்டின கிருபையை கொஞ்சம் உட்கார்ந்து அப்படியே சிந்தித்து பாருங்களேன். அந்த கிருபையினால் உங்கள் வாழ்க்கையில் தம்முடைய வல்லமையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தினார். ஜீவனை பார்க்கிலும் மேலானவருடைய கிருபை உங்கள் வாழ்க்கைக்கு போதுமானது. பிரியமானவர்களே, மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு உரியவைகள். நீங்கள் பெற்றிருக்கிற தேவ ஆவியானவரின் அபிஷேகத்தின் மூலமாக அவைகளெல்லாம் அவர் உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். உங்கள் மேல் ஊற்றப்படுகிற அபிஷேகத்தினால் ஆவிக்குரிய உலகத்தில் உள்ள மகிமையை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆகவே முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். உலகத் தோற்றம் முதல் தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணின புதிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் கண்ணால் பார்க்காத நன்மைகள் உம்மிடத்தில் ஏராளம் இருக்கிறது ஆண்டவரே. வருகிற காலங்களில் நீர் எங்களுக்கு கொடுக்க போகிற நன்மைகள் நாங்கள் இன்னும் பார்க்கல ஆண்டவரே. எங்களுக்கென்று முன்குறித்து வைத்திருக்கிற நன்மைகளை இன்னும் எங்கள் கண்கள் காணவில்லை. அவைகளை சுதந்திரிக்க உதவி செய்வீராக. எங்களுக்காய் நீர் வைத்திருக்கிற நன்மைகளை ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிற நன்மைகள் ஏராளமாய் ஆண்டவரே அப்பா, அந்த நீ நினைத்திருக்கிற அந்த உயர்ந்த நன்மைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்பா. நாங்கள் நினைப்பதை காட்டிலும் நீர் பெரிய காரியங்களை எங்களுக்காய் நினைத்து கொண்டிருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் குறித்து வைத்திருக்கிற நன்மைகளை நீர் அருளி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. நிரம்பி வழிகிற உம்முடைய பொக்கிஷ சாலையிலிருந்து ஆசீர்வாதங்கள் எங்கள் குடும்பங்களுக்கு நேராக வரட்டும் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் ஆயத்தம் பண்ணின பெரிய காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.